Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பிரியமானவர்களே, இந்த நேரத்திலும் கூட நான் உங்களோடு கூட பேச எடுத்துக்கொண்ட ஒரு வார்த்தையானது எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1வது அதிகாரத்தில் உள்ள 5வது வசனத்தை நாம் பார்க்கலாம். நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் உருவாக்கப்படுவதற்கு முன்பாகவே உங்களை பற்றி ஆண்டவருக்கு நன்றாக தெரியுமாமா. ஒரு குயவனை எடுத்துக்கொள்வோமே. ஒரு குயவன் கொஞ்சம் களிமண்ணை எடுத்து அந்த பானை செய்கிற அந்த வீல் அந்த சக்கரத்தில் நடுவில் மையத்தில் வைத்து சுற்றி விடுவார். அந்த குயவன் அந்த சக்கரத்தை சுற்றி விடும் பொழுது அந்த பாத்திரம் அழகாக உருவாக்கப்படும். எப்படி உருவாக்கப்படும்? அவர் கை அந்த பாத்திரத்தில் வைக்கப்பட்டு வணையப்படும் பொழுது அந்த குயவன் எதிர்பார்க்கிற வடிவத்திலே அந்த பாத்திரமானது, அந்த மண்ணானது பாத்திரமாக மாறுபடும். பிரியமானவர்களே, இந்த இடத்திலும் குயவனது கைப்படும் மண்ணானது பாத்திரமாக மாறுகிறது. குயவனின் கைப்படுவதற்கு முன்பாக மண்ணாக இருக்கிறது, இப்பொழுது அது பாத்திரமாக ப்ரொமோஷன் ஆகிறது. உங்களது வாழ்விலும் கூட நீங்கள் தாயின் கருவிலை உருவாவதற்கு முன்பாக உங்களை தெரிந்து கொண்ட தேவனது கை உங்கள் மீது பட்டு உங்களை வணையும். அவர் வணையும் பொழுது நாம் கெட்டு போக மாட்டோம். அவர் வணையும் பொழுது நாம் கெட்டு போயிருந்தாலும் சரி செய்யப்படுவோம். அவர் பழுது பார்த்து நம்மை சீர்படுத்துகிற செம்மையான தேவன் அவர். அந்த இயேசு உங்களை கைவிட மாட்டார். அவர் உங்களை அறிந்திருக்கிறார். அவர் உங்களை புரிந்திருக்கிறார். நீங்கள் என்ன செஞ்சாலும், எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார். God bless you. Have a nice day. Amen.